அனைவருக்கும் வணக்கம். தமிழறிந்த ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் என் முதற்கண் வணக்கம். அன்னை தமிழால் தங்களுடைய சிந்தனை திறத்தை செதுக்கி நம்மை எல்லாம் வியக்க வைக்க வந்திருக்கும் எனது சக தலைமை போட்டியாளர்களுக்கும் என் வணக்கம். என் பேர் இனியா படிக்குமார். நான் CERRITOS தமிழ் பள்ளியின் நிலை ஐந்து படிக்கிறேன். நான் இன்று காடழிப்பு மற்றும் அதன் விளைவுகளை பற்றி உங்களுடன் விரிவாக பேச வந்துள்ளேன். காடழிப்பு என்றால் என்ன? பல்வேறு விலங்குகள் வாழும் இயற்கையான காட்டு நிலங்களை வேளாண்மைக்காகவும் நகரமயமாக்கல் போன்ற நில பயன்பாடுகளுக்காகவும் அல்லது அதன் இயற்கை வளங்களுக்காகவும் நிலத்தை தரிசாக மாற்றுவதே ஆகும். சரி, நம்ம ஒரு ஆண்டுக்கு சராசரியாக எவ்வளவு காடழிப்பை செய்கிறோம் உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட பத்து மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவு. அதாவது போர்ச்சுகல் நாட்டின் அளவுக்கான நிலப்பரப்பை நாம் ஒவ்வொரு ஆண்டும் அழிக்கிறோம். ஆனால் இது கிட்டத்தட்ட பாதி சதவீதம் மறுபடியும் மரம் நடுதலில் சமன் செய்யப்படுகிறது. உலகில் நடக்கும் காடழிப்பினை நாம் மொத்தமாக மூன்று வகைப்படுத்தலாம். அதில் வேண்டுமென்றே செய்யப்படும் காடழிப்பு ஒரு வகையானால் உணரப்படாமலேயே மனித செயற்பாடுகளால் ஏற்படும் காடழிப்பு இரண்டாவது வகையாகும். எடுத்துக்காட்டாக காட்டு நிலங்களில் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு விடுவதன் மூலம் புதிய மரக்கன்றுகள் உருவாகாமல் தடுக்கப்படுவது மற்றும் நெகிழி போன்ற மக்கா குப்பைகள் இயற்கையான காட்டு நிலங்களில் சேர்வது மெதுவான காடழிப்பிற்கான காரணமாகும். மூன்றாவதாக இயற்கை சீற்றங்களான காட்டு தீ, பெருவெள்ளம், ஆழிப்பேரலை, சூறாவளி மற்றும் மண் சரிவு போன்றவையும் பல்லாயிரம் ஏக்கர் பரப்பளவில் உள்ள காடுகளை சில நாட்களிலேயே அழித்து விடுகின்றன. சரி, இப்போது காடழிப்பின் விளைவுகளை பார்ப்போமா? இப்படி காடுகள் பெருமளவில் அழிவதால் இப்போ உலகில் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றன? முதலில் வாழ்விட சேதம். பலவித விலங்குகளுக்கு மட்டுமல்லாது மனிதர்களின் வாழ்விடத்தையும் வேலை வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் சேதப்படுத்துகிறது. விலங்குகளின் வாழ்விடங்கள் சேதம் அடைவதால் அவைகள் தங்களுக்கு பழக்கமில்லாத புதிய இடங்களுக்கு செல்லும் போது மனிதர்களின் குடியிருப்புகள் மற்றும் நகரங்களுக்குள் நுழைவது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன. காடழிப்பின் அடுத்த விளைவு பல்லுயிர் இழப்பு. மிதமான தட்பவெப்பம் மற்றும் நிலையான வனவியல் வாழ்விடத்தை இழப்பதினால் பல உயிரினங்கள் தங்களை புதிய சூழ்நிலைகளுக்கு பொருந்த முடியாமல் முற்றிலுமாக அழிந்து போகின்றன. உதாரணமாக இந்தோனேஷியாவில் செம்பனை எண்ணெய், அதாவது ஆங்கிலத்தில் பாம் ஆயில் உற்பத்திக்காக அழிக்கப்படும் காடுகளினால் அங்குள்ள இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுவதோடு மட்டுமல்லாது ஓரங்குட்டான் போன்ற அரிய வகை மனித குரங்குகளும் அழிவின் விளிம்பில் உள்ளன.
உள்ளங்கை நெல்லிக்கனி போல் நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த காடழிப்பின் ஒரு முக்கியமான விளைவு வறண்ட நிலம் ஏற்படுவது. பச்சை பட்டுடுத்தி கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் பசுமை அழிந்து வறண்ட நிலம் ஏற்படுவதனால் என்னென்ன தீமைகள் ஏற்படுகின்றன என நாம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போமா? முதலில் வளிமண்டலத்தில் உள்ள கரி அமில வாயுவை நீக்குவது குறைகிறது. இது பல எதிர்மறையான தாக்கங்கள் இவ்வுலகில் ஏற்பட காரணமாகிறது. இது காற்றை மாசுபடுத்தி நம் சுவாசிக்கும் உயிர்வளியின் தரத்தை நேரடியாக பாதிப்பது மட்டுமல்லாது நாம் தற்சமயம் சந்தித்து வரும் புவி வெப்பமயமாதல் மற்றும் கடும் இயற்கை சீற்றங்கள் போன்ற பேரழிவுகளுக்கும் காரணமாகிறது. நம் வாழும் அமெரிக்காவில் கலிபோர்னியா மற்றும் புளோரிடா மாகாணங்கள் இருவேறு வகையான இயற்கை சீற்றங்களை ஒவ்வொரு ஆண்டும் எதிர்கொள்கின்றன. கலிபோர்னியாவில் கடும் காற்று தீர்ந்தால் புளோரிடாவில் கடும் சூறாவளியால் ஏற்படும் சேதங்கள் ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரம் கோடி அளவிலான வீடுகளையும் கட்டிடங்களையும் நேரடியாக பாதிக்கின்றன. அதனால் என்ன என்கிறீர்களா? தினசரி வாழ்க்கை பாதிப்பதோடு மட்டுமல்லாது இங்கே காப்பீடு தரும் நிறுவனங்கள் இந்த மாகாணங்களை விட்டு வெளியேறுகின்றன. அதனால் நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கு காப்பீடு தொகை வருட வருடம் மிக மிக அதிகமாகிக் கொண்டே போகிறது. ஐயன் வள்ளுவரின் வாக்கான மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடும் உடைய தரன். பொருள் மணிபோல் தெளிந்த நீரும் வெட்ட வெளியான நிலமும் மலையும் அழகிய நிழலுடைய காடும் ஆகியவை இவை நான்கும் உள்ளதே அரணாகும். எக்காலத்திற்கும் பொருந்தும் இக்குறள் மூலம் இயற்கை அரணே சிறந்த அரண் என நாம் அறியலாம். எனவே இயற்கை காடுகளை அனைத்து வகையிலும் நம்மை காக்கும் அரணாக அழுதி போத்தி பாதுகாப்போம். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அனைவருக்கும் மிக்க நன்றி.